வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா, அப்படியே தெரிக்க விடலாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் ஒரு பக்கம் பிஸ்னஸில் அப்படியே களத்தில் இறங்குறாருங்க. அதே மாதிரி அவர் 4-5 இடத்துக்கு போகிறாரு. போயிட்டு இந்த மாதிரி எந்த சாயில் டெஸ்ட் ஓகே ஆக மாட்டேங்குது சார், ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க, அது இது 10 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க ஓகே பண்ணியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அங்கே எதனா இயற்கை மாற்றம் அந்த மாதிரி எல்லாம் எவ்வளோ விஷயம் இருக்குப்பா. இப்போவே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பியா வயநாடு விஷயம். அந்த வயநாட்டில் திடீர்னு நிலச்சரிவு, அந்த இடத்துல பல வருஷமாக தண்ணீர் வந்து அந்த இடத்துல மக்களால் இருந்துட்டு இருந்தாங்க. இந்த சம்பவம் நடக்கும்னு சொல்லிட்டு ஒருத்தரும் இது வரைக்கும் யாருமே முடிவு பண்ணியிருக்க மாட்டாங்க. திடீர்னு நிலச்சரிவு ஏற்பட்டு அந்த வயநாடே ஒரு பக்கம் பூகம்பமாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் அந்த லாஜிக்கிலும் ஒரு லாஜிக் இடிக்குதுங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அங்கே எப்பவுமே தண்ணி இதுக்கு முன்னாடி அதுக்கு மேலேயே மழையெல்லாம் பெஞ்சிருக்கு, அவ்வளோ நாள் வராது. அந்த ஃபோர்ஸில் அந்த இடத்துல இருந்து கல்லுக்குள்ளே இருக்கிற மண்ணெல்லாம் இழுத்துட்டு வந்திருக்குன்னா இன்னொரு தண்ணி எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து ஏதோ ஒரு டேம் அந்த பக்கம் இருக்கிற தண்ணி திறந்து விட்டு அதிலேருந்து வந்துருக்கிறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி தாங்க வாழ்க்கையில் எந்த நேரத்தில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு யாராலும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உதாரணத்தை எடுத்து சொல்கிறாரு. சாமி நீ வேற லெவல் சாமி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு உடனே நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க, நடுங்க டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் டெஸ்ட் பண்ணிட்டு ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த மாதிரி எஸ்எஸ்கே ஃபோன் பண்ணுறாரு. அவருக்கு சார் எஸ்எஸ்கே பேசுகிறேன், உங்களுக்கு தேவையானதை நான் செட்டில் பண்ணிடுறேன், நீங்கள் அதை வந்து சாயில் டெஸ்ட்டை கேன்சல் பண்ணி விட்ருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, டே கம்னாட்டி நீ ஒரு ஆளுமயிரும் உன் பேச்சை கேட்டுன்னு நான் அந்த சாயில் டெஸ்ட்டை கேன்சல் பண்ண மாட்டேன், இதுக்கோசரமே இந்த சாயில் டெஸ்ட் நான் கேன்சல் பண்ண மாட்டேன்டா, அவன் வேற எங்கே போனாலும் எந்த கொம்பம் வந்தாலும் இதை கேன்சல் பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு சவால் வர்றாரு. இவளை பொறுத்த வரைக்கும் இந்த லஞ்சம் இஞ்சம் இந்த வேலையெல்லாம் இவளுக்கு இல்லைங்க, இவரால் அதெல்லாம் வாங்க மாட்டார். அதான் நம்ம இலக்கியெல்லாம் பேசின்னு இருந்தாங்களே, இதான ஒரு 100ல் ஒரு நல்லவன் இருப்பான், அந்த நல்லவனை வச்சு எப்படியா அவனை ஜெயிச்சிடலாம்னு சொன்னாங்களே, அந்த நல்லவர் இவர் தான் போல. நம்ம கௌதமுக்கு ஒருத்தர் நல்லவர் நிலம் கொடுத்து உதவி செஞ்சார், இப்போ இவங்களுக்கு இந்த மாதிரி உதவி செய்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சிலர் நல்லவங்களை நம்ம வாழ்க்கையில வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வாய்ப்பில்லை ராசா, வாய்ப்பில்லை. அது டேரக்டர் அதில் எழுதி வைக்கிறாரு, நம்ம தலையெழுத்துக்கு தெய்வம் மேலே எழுதி வைக்கணும். அந்த மாதிரி எழுதி வச்சிருந்தாலும் நம்மளுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்த உலகம் அந்த மாதிரி கெட்டு போயிட்டே இருக்குது. அதனால் நம்ம வாழ்க்கைக்கு நாம தான் போராடி தட்டு தடுமாறி உளுந்து எழுந்து பிறண்டு போராடி போய் ஆகணும், வேறு வழியெல்லாம் இல்லை. இந்த தேவையில்லாமல் சீரியலை பார்த்துட்டு இந்த மாதிரி நடக்குமா அந்த மாதிரி நடக்கும்னு சொல்லிட்டு ஆசையெல்லாம் யாரும் வளர்த்துக்காதீங்க. சரி, இப்படியெல்லாம் ஒரு தருணம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக அந்த எஸ்எஸ்கே இருக்கால அவனுக்கு ஒன்றும் முடியல. அப்படியே சும்மா ஒரு பக்கம் கடுப்பாகுது, டென்ஷன் ஆகுது, அப்படியே கொலை வெறியில் இருக்கான், யாரான ஒருத்தரை கொன்னே தீரும் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சுற்றின்னு இருக்கான். ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவன் வந்து அசிங்கப்பட்டானா, சரி விடு இந்த விஷயம் போனானா, டே கௌதமே உன்னோட பிஸ்னஸ்க்கான தேவையான எல்லா எவிடன்ஸும் என்கிட்ட தான் இருக்குது, அந்த இடத்தோட பத்திரமே என்கிட்ட என் பேரில் இப்போ மாற்றியாச்சுல்ல, நான் அதை வச்சு உன்னை கவனிச்சிடறேன், உன்னை இப்போ அடிக்கிறதுல என்ன கொஞ்ச நாள் போட்டோம் உன்னை ஆடை விட்டு அடிக்கிறேன்டா, எனக்கு ஆடு எப்போவுமே தண்ணி ஊற்றி விட்டு அது ஆடு இல்லை அப்போ வெட்டினா ருசி அதிகம், அதனால் உன்னை ஆடை விட்டு வெட்டுறேன்டான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் அது வழி அதுக்கு தான் தெரியும். போய் அடிக்கிறதுக்கு என்ன ஒரு 2 செகண்டு 3 செகண்டு தின்றதுக்கு கொஞ்ச நேரம் தான், அது தின்னு முடிச்சோம்னா டேஸ்ட்டு கிட்ட இருக்குதுலேயும் தெரியல, அடுத்த நாள் எல்லாம் கோவிந்தா ஆயிரும். அதுக்கு ஒரு ஆடை வெட்டி தின்னு என்ன பண்ணுறது, நாக்கு கேட்க மாட்டேங்குது.
நம்ம மூளை சொல்லுதுங்க அதை தின்னக்கூடாது வேணாம்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த கன்றாய் பிடிச்ச நாக்கு இருக்குது பாருங்க, அந்த நாக்கு அதுதான் சொன்ன பேச்சே கேட்கறதில்ல. கன்றாய் பிடிச்சது தின்னே ஆகணும்னு சொல்லிட்டு அப்போதைக்கு அந்த சுவைக்கோசரம் ஒரு உயிரை வாங்கி தின்னு போடுது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம். அந்த நம்பருக்கு எத்தருக்கேன்.